வக்பு வாரிய திருத்த மசோதாவை மீண்டும் தாக்கல் செய்ய முயலும் மத்திய பாஜகவின் முயற்சிகளை ஜனநாயக ரீதியாக முறியடிப்போம் என்று தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் கண்டன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் சத்திய முழக்க மாநாடு பூந்தமல்லியில் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் அஜாஸ் தலைமை தாங்கிய இந்த மாநாட்டிற்கு மாவட்ட நிர்வாகிகள் இப்ராஹிம், சலீம், ஜாஃபர், பக்ருதீன், பிலால், அப்துல்லா, ஹமீம், சாகுல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில தலைவர் அப்துல் ஹரீம், மாநில செயலாளர் சபீர் அலி, மாநில துணை பொதுச் செயலாளர் அப்துல் ரஹீம் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்தியா கூட்டணியில் ஒற்றுமையின்மை காரணமாகவே டெல்லி சட்டமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றுள்ளது என்றும், எதிர்காலத்தில் சுய நலன்களை விட்டு நாட்டின் நலனுக்கு எதிர்க்கட்சிகள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றும் மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் மத்திய பட்ஜெட்டில் அடித்தட்டு மக்கள் முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டுள்ளனர் என்றும், நிதி ஒதுக்கீட்டில் தமிழகம் மீண்டும் வஞ்சிக்கப்பட்டுள்ளது என்றும், ஏழைகளுக்கு எதிரான இந்த பட்ஜெட்டை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் வன்மையாக கண்டிக்கிறோம் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. வக்பு வாரிய திருத்த மசோதாவை மீண்டும் தாக்கல் செய்ய முயலும் மத்திய பாஜகவின் முயற்சிகளை ஜனநாயக ரீதியாக முறியடிப்போம் என்றும் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தெரிவித்துள்ளது.